ஜாதக குழப்பங்களுக்கு நிரந்தர தீர்வு. நீங்கள் எங்கிருந்தாலும் உடனடி சேவை. இனி ஜோதிடர்களை தேடி நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உலகின் எந்த மூலையிலிருந்தும் WhatsApp மூலம் துல்லியமான ஜோதிட கணிப்பும் அதற்கான சரியான பரிகாரமும் பெறலாம். இதனால் உங்களுக்கு தேவையற்ற பயணமில்லை, நீண்ட நேரம் காத்திருப்பில்லை, நேரமும் செலவும் வீணாகாது. உங்கள் பிறந்த விவரங்களை அனுப்பினால் முன்பதிவு வரிசைப்படி நேரம் தவறாமல் உங்கள் ஜாதக பலன் மற்றும் பரிகாரம் வழங்கப்படும். சேவை பெறும் முறை: உங்கள் பிறந்த தேதி, நேரம், இடம் ஆகியவற்றை WhatsApp இல் அனுப்புங்கள். முழுமையான ஜாதக பலன் மற்றும் துல்லியமான பரிகாரம் P D F வடிவிலும் மெசேஜ் மூலமாகவும் உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த ஆன்லைன் சேவை உலகமெங்கும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் கிடைக்கும். எனது சிறப்பு: நான் பத்து வருடங்களுக்கு மேல் அனுபவம் பெற்ற மற்றும் ஜோதிடக் கல்லூரியில் படித்து சான்றிதழ் பெற்ற ஜோதிடர் என்பதால் உங்கள் ஜாதக விளக்கத்தில் ஏதேனும் குழப்பமோ சந்தேகமோ இருந்தால் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உடனடியான விளக்கமும் வழிகாட்டுதலும் பெற்றுக்கொள்ளலாம். சேவை காணிக்கை: இந்த சேவைக்கான கொடை வெறும் இருநூறு ரூபாய் பை மைனஸ் மட்டும். பணம் செலுத்த ஜிபே பை போன்பே எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு மூன்று மூன்று ஐந்து அட் ஒய்பிஎல். பணம் செலுத்திய ரசீதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பவும். தொடர்பு: அலைபேசி எட்டு ஐந்து இரண்டு ஆறு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஆறு. WhatsApp வா டாட் எம்இ இணைப்பு. முகவரி: மேலச்சத்திரம், பரமக்குடி. வினை தீர்க்கும் விநாயகர் ஜோதிடம். Multi award winner astrologer M P Kannan Sirpi அவர்கள். குருவின் திருவருளுடன் என்றும் இறைபணியில்.